வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டால், செத்தலுக்கு வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டால், பார்ப்போர் சிரித்திடுவார் பழி போட்டு பேசிடுவார், பார்ப்போர் சிரித்திடுவார் பழி போட்டு பேசிடுவார்.
பார்ப்போரும் பணிபோரும் சேர்ந்து வந்து வாழ்த்திடவே திருமுருகன் அருளாலே திருமணம் செய்திடு. திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடு.
ரொம்ப சந்தோஷம்.
ஆஹா அம்மா, இப்பதான் நடந்து போயிட்டு இருக்கிறா, நந்தவனத்தை நெருங்கிட்டு இருக்கா,
பேசிக்கிட்டே நம்ம இடத்தை நெருங்கிட்டோம். பேசிக்கிட்டே இடத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கான்.
இடத்தை நெருங்கிட்டு இருக்கிறம்மா.
இன்னும் அதுக்கான அறிகுறி ஒண்ணும் தென்படலையே.
குருவி புடிச்சு பார்த்தா தெரியும்.
நந்தவனத்துக்கு வந்துட்டோமா, இன்னும் வரலையா அப்படிங்கிற.
அம்மா வந்துட்டம்மா, இங்க வாருங்கம்மா. என்ன ஒரு அழகு நந்தவனம், என்ன வெறும் கம்பாங்கட்டி.
வங்காள கடலே என்ன உண்ணாக விடலே, உங்க அக்காளின் மகளே என்ன முக்காலம் போடலே, என்ன மாமானதான் கொஞ்சிடனும் மானே, ஒரு மாமங்கம்மா காத்திருக்கிறானே. வங்காள கடலே என்ன உண்ணாக விடலே, எங்க அக்காளின் மகளே. ஆளோளும் அழகான பட்சிகளே ஆளோளும், ஆனை கருங்குயிலே ஆளோளும், ஆனை கருங்குயிலே ஆளோளும், கள்ளத்தர கூட்டங்களே.
எங்கடி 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 புள்ள? நல்லா பாரு. பருத்தி எடுக்க பல நாள் பார்த்த மச்ச. ஆஹா, அடடா அடடா, சூப்பர் பொம்பளை வர்றாள், நல்ல பேசுறா.
படுத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான், ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாராகாதோ, ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாராகாதோ,
ஓடித்த வந்திருப்பேன் உன்னை மட்டும் பார்த்திருந்த, தேடித்த வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்த வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தினா போகையிலே, ஒத்தையடி பாதையிலே ஒருத்தினா போகையிலே, பித்தனை ஒளித்தோ நித்தோ சுத்தி சுத்தி வந்தாயே, பித்தனை ஒளித்தோ நித்தோ சுத்தி சுத்தி வந்தாயே.
சுத்தி சுத்தி வந்ததிலே சுத்தி சுத்தி வந்ததின சொந்தமாக போனவனு நித்தம் குளிர இப்ப சேர்த்தடைக்க போறேண்டி, நித்தம் குளிர இப்ப சேர்த்தடைக்க போறேண்டி.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான். செத்தனுக்கு வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டால், செத்தனுக்கு வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டால், பார்ப்போர் சிரித்திடுவார் பழி போட்டு பேசிடுவார், பார்ப்போர் சிரித்திடுவார் பழி போட்டு பேசிடுவார்.
பார்ப்போரும் பழிபோரும் சேர்ந்து வந்து வாழ்த்திடவே திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடு, திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடு.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான், என்ன பல நாளும் பார்த்த மச்சான், என்ன பல நாளும் பார்த்த மச்சான். இந்த பாடலை பாராட்டி ஜி பக்கீர்சாமி அண்ணாவர்கள் எனக்கு ரூபாய் 100 அன்பு பெற்றிருக்கிறார்கள். ஒரு கட்டு கரும்பா கரும்பா ஓராயிரமா, ஓராயிரத்தை ஏத்துங்க வெட்டிக்கு கப்பழுல. ஒரு கட்டு கரும்பா கரும்பா ஓராயிரமா, ஓராயிரத்தை ஏத்துங்க வட்டிக்கு கப்பழுல. கப்பலும் முங்காம கடலும் சாயாம எப்ப வருவாரோ முருகன், எப்ப வருவாரோ. ரெண்டு கட்டு கரும்பா கரும்பா ரெண்டாயிரமா, ரெண்டாயிரத்தை ஏத்துங்க வட்டிக்கு கப்பலுல. ரெண்டு கட்டு கரும்பா கரும்பா ரெண்டாயிரமா, ரெண்டாயிரத்தை ஏத்துங்க வட்டிக்கு கப்பலுல. கடலும் பொங்காம கப்பலும் சாயாம எப்ப வருவாரோ முருகன், எப்ப வருவாரோ.
வருவாரே 3:30 மணிக்கு முருகன் வருவாரே.
மூணு கட்டு கரும்பா கரும்பா 3000மா 3000த்தை ஏத்துங்க வட்டிக்கு கப்பல்ல. மூணு கட்டு கரும்பா கரும்பா 3000மா 3000த்தை ஏத்துங்க வட்டிக்கு கப்பல்ல. கடலும் போகாம கப்பலும் காயாம எப்ப வருவாரோ முருகன் எப்ப வருவாரோ. நாலு கட்டு கரும்பா கரும்பா 4000மா 4000த்தை ஏத்துங்க வட்டிக்கு கப்பல்ல. நாலு கட்டு கரும்பா கரும்பா 4000மா 4000த்தை ஏத்துங்க வட்டிக்கு கப்பல்ல. கப்பலும் போகாம கடலும் காயாம எப்ப வருவாரோ முருகன் எப்ப வருவாரோ. இந்த பாடலுக்காக எனது பாசமிகு அன்பு என் குடும்பத்தில் ஒருத்தருமான என் மணி மைந்தர் கிரிதரன் அண்ணார்கள் ரூபாய் 500 அன்பளித்திருக்கிறார்கள். அண்ணார்களுக்கு நன்றி. நடிகர் வணக்கம்.
அடியே எப்படி இருக்க?
அம்மா நல்லா இருக்கேடி.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேடி.
நம்ம எங்க போறோம்?
நாம காட்டுக்கு காவலுக்கு போக போறோம்.
முன்ன போயிருக்கியா?
இது வரைக்கும் நான் காட்டுக்கிட்டே போனதில்லை.
ஏய் காட்டுக்கு எனக்கு பயமா இருக்குடி.
காட்டுக்கு போனதில்லை. ஏண்டி
பெரிய பெரிய மிருகப்பெல்லாம் வருமாம்ல.
பெரிய பெரிய அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன்.
வேற
எத்த தண்டி மிருகம் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்டி.
அதனாலதான் உன்னைய கூட்டிக்கிட்டே போறோம்.
அப்படி சொல்லுவி.
அதனால எல்லாரும் சேர்ந்து காவல் போகணுமா இல்லையா?
அம்மா அம்மா வரணும்.
யாரு வரணும்? அம்மா கூடுவோமா?
ஏன்னா அப்பா வந்து அம்மாட்ட சொல்லிட்டு போயிட்டாரு, காட்டுல போய் காவல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமாடி, நம்ம கூட சொன்னார்ல, மல்லியம்மா கூடவே சேர்ந்து போங்க துணையா.
ஆமா ஆமா.
ஆமாண்ணா போவோம் உன்னால.
போவோமா?
அம்மா
அம்மா அம்மா அம்மா அம்மா.
சரி, காவலுக்கு போடுறது நீ உனக்கும் பயமாவே இல்லையா?
நான் எதை பார்த்தும் பயந்ததே கிடையாது.
ஏண்டி
நான் பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லடி.
என்னடி இப்படி சொல்ற?
ஆமா ஆமா.
ஏங்க என் தோழிய பாத்தீங்கள, அவ எப்படி அழகு,
சூப்பர் அழகுல.
சொல்ல போட்டு உடைக்கணும். அம்மா வந்துட்டாங்க.
சரி,
அம்மா பாத்துருமா?
ஊரெங்கும் வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்த கவிதை குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூக்கும் மாசம் தை மாசம்.
ஊரெங்கும் வீசும் பூவாசம், வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தாள் இனித்திடம் வாழும் நாள் வரை. மனதினில் உன் மகன் யாரு மன்னன் யாருன்னு தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. நிலா அது வானத்து மேலே,
பல்லாண்டது ஓடத்து மேலே,
நிலா அது வானத்து மேலே,
பல்லாண்டது ஓடத்து மேலே,
வண்டாடுது தேடுது ஒண்ணு
பொய்யாவோ அது என்ன
ஆனா போதும்
தொட
இளங்கால ஆட்டம் விடிஞ்சாத்தான் போதும்.
நல்லா அது வானத்து மேலே, பல்லாண்டது ஓடத்து மேலே,
வண்டாடுது தேடுது ஒண்ணு
பொய்யாகோ அது என்னாகோ.
நான் தூங்கி நான் ஆனது அது எனக்கு ஒரு மோகம் வந்தது. வாழ்மேனையும் நூலானது அது எனக்கு ஒரு தாகம் வந்தது. குழந்தைகள் கூட குமரியுமாறு அந்த மாருதம் வீசுது, பழைய மாருதம் பாடுது. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சின்ன கடிகை குயில்கள் பாடு, சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சின்ன கடிகை குயில்கள் பாடு. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. நெஞ்சையும் நெஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி அம்மா மங்களம் டாக்டர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கு, சௌக்கியமா.
சௌக்கியமா இருக்கீங்களா? ஏமா நீ நல்லா இருக்கீல்ல?
ஏமா நல்லா இருக்கேம்மா.
இவன் நல்லா இருக்கா, ஏன்னா இவ எப்பொழுதும் என் கூட இருக்கிறவ, உயிர் தோழி எனக்கு.
ஆமாம்மா, நான் அப்பப்போ வந்து போறவ சீசனுக்கு
ஆமா, நீ அப்பப்ப நீ வந்து ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
இப்படி நாலு ஊர்ல சொல்லுங்க, பொழப்பு கெடுக்கட்டும்.
ஏண்டி தைரியத்துல சொல்றேன், நீ ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
அப்புறம் என்ன யாரு பாப்பாங்களா? அப்படி சொல்லுறீங்களா?
ஆமா.
அதனால நல்ல வேளை யாரும் கல்யாணம் பண்ண வர மாட்டோம் பயந்துட்டுமான.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சேலை இருந்தா போதும்.
உண்மையிலேயுமா இந்த உலகத்துக்கு இல்லம்மா, இப்ப அந்தோணியோட இருக்கிறம்மா.
ஏண்டி ஆரோக்கியத்தோட இருக்கியா? டேய், மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தோட இருக்கியான்னு கேட்டேன்.
நீங்க ஆரோக்கியத்தோடு முன்னாடி இருந்தேனே, அதை கேட்கிறீங்களா நினைச்சிட்டேன்.
என்னடி அந்தோணி அப்புறம் அடைக்கிற சாமின்னு.
ஆமா, அப்புறம் அடைக்கல சாமி, அடைக்கல சாமி.
அடைச்சியா சாமி? அடைக்கிற சாமி. சரி, அப்பா முக்கியமான விஷயம் என்கிட்ட மட்டும் இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
என்னம்மா சொன்னார்?
என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்
காட்டுக்கு காவலுக்கு போனோம் அப்படின்னு நேரடியா வந்து இன்னைக்கு அப்பா என்கிட்டயே முகம் பார்த்து பேசிட்டாருடி. இவ்வளவு நாளும் சொல்லி அனுப்பிச்சிருவாரு.
அப்பா?
இன்னைக்கு அப்பா நேரடியா வந்தாரு.
நேரா வந்து உங்கள்ட்ட சொல்லிட்டு நான் உள்ள இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
நீ என்ன வேலை பார்த்தா?
ஆனா வீடு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேம்மா, அரண்மனை வேலையெல்லாம் வேலை பார்த்துட்டு அசந்து படுத்துட்டு இருந்தேன்.
சரி, அப்ப இந்த பிள்ளை என்ன வேலை?
அப்பா வந்து என் பக்கத்துல படுத்துக்கிட்டு,
எது படுத்துக்கிட்டா?
அவர் பக்கத்துல படுத்து கை காலெல்லாம் அமுக்கி விடுன்னு சொல்லிட்டு அவரும் சொன்னாரு, வள்ளியம்மாட்ட சொல்லியிருக்கேன், நீங்க எல்லாம் போய் அம்மாவோட துணைக்கு போகணும்னு அனுப்பி விட்டாருங்கள.
அப்படியா?
ஆமாம்மா, ஆமாங்கம்மா.
எனக்கு துணைக்கு நீங்க வந்திருக்கீங்க. ஆனா உங்க ரெண்டு பேரையும் வச்சு இன்னைக்கு இந்த காவலை நல்லபடியா முடிச்சிடலாம்.
ஆனா அப்பா உள்ள ஆறு ஆட்டம் இருக்கு. அம்மம்மா ஐயோ, அடே அப்பா எவ்வளவு என்ன, ஐயோ ஐயோ.
ஏண்டி நான் பார்க்கவே இல்லையே. அப்படியா?
ஆமாம்மா.
இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம்.
ஆஹா அம்மா, இப்பதான் நடந்து போயிட்டு இருக்கிறான், நந்தவனத்தை நெருங்கிட்டு இருக்கா,
பேசிக்கிட்டே நம்ம இடத்தை நெருங்கிட்டோம். பேசிக்கிட்டே இடத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கான்.
இடத்தை நெருங்கிட்டு இருக்கிறம்மா.
இன்னும் அதுக்கான அறிகுறி ஒண்ணும் தென்படலையே.
குருவி புடிச்சு பார்த்தா தெரியும்.
நந்தவனத்துக்கு வந்துட்டோமா, இன்னும் வரலையா அப்படிங்கிற.
அம்மா வந்துட்டம்மா, இங்க வாருங்கம்மா.
அப்படியா?
என்ன ஒரு அழகு நந்தவனம்.
1 2 3 4.
என்ன வெறும் கம்பா நிக்குது?
அது கக்கரையில தான் அப்படி நிக்க.
இல்லம்மா, இது மழையில இல்ல, இது மழை இல்லாம வெயிலுக்கு பழுத்து கொட்டி இருக்கு.
அடியே எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா?
ஆமாங்கம்மா.
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் மேலிருந்து கீழே விழும் அருவிகள் மத்தளங்கள் முழங்குவது போல் ஓசை உண்டாகுவதும் அப்படி இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது இங்கே தங்கி விடலாம் அப்படிங்கிற என்ன எனக்கு இருக்கு.
எங்க?
உனக்கு எப்படி இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு?
இல்லம்மா, நாளைக்கு நான் வேற ஊருக்கு போகணும். அவங்க விளக்கமா கேட்டுட்டு வந்துருவாங்க.
நாங்க மட்டும் என்ன, நீ என்ன பண்ற?
அப்புறம் இங்கே தங்குற உங்க.
அந்த மலையில நீ ஏறிக்க, இல்லைன்னா அங்கிட்டு உள்ள மரத்துல நீ ஏறிக்க.
அதோட சீனு கிளியன்னு கிளம்புற தங்கராஜ் அப்பா என்னை பிடிச்சிட்டு வெளுத்துறான்.
ஏய் ஏடி அறிவு கட்டவள, எவ்வளவு ஆண்கள் உட்கார்ந்துருக்காங்க, பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஐயோ இதுக்கு பேர் உள்பாவடையாடி.
அம்மா, இது எது உள் டவுசர்மா?
இப்படி ஒரு உள்பாவடை நான் பார்த்ததே இல்லையே.
இல்லங்கம்மா, சிக்கனமா வாழ பழகிருக்கம்மா.
எப்படி?
இது உள்பாட போய் கடையில போய் கேட்டோம்னா 8 பாட்டு 9 பாட்டு 400 ரூபா 500 ரூபா சொல்றாங்க.
சரி,
உள்ள கட்டுறதையும் அவ்வளவு காசு கொடுத்து வாங்கணும்.
அதெல்லாம் சரிதான்.
நாம பேசாம போயிட்டு நம்ம ஊர் சந்தையில சோடி 2 டவுசர் 50 ரூபாய்க்கு வாங்கி மாட்டிக்க வேண்டியதான். சிக்கனமா
அத்தா தாய்மார்கள்லாம் எழுதி வச்சுக்கோங்க, சிக்கனமா குடும்பம் பண்றது எப்படி?
எழுதி வைக்க. ஆமா ஆமா.
ஓ முகரைனி என்ன இதை விட என்ன சிக்கனம் இருக்குடி?
ஏமா ஊர்ல மாட்ட முடியும் எப்படி?
கர்ச்சிப்பு பாத்திருக்கியா?
ஆமா.
அது இதை விட விலை குறைவுதான்.
ஐயோ அப்பா, அது 30 ரூபா.
பேசாம அதை வாங்கிக்க ரெண்டு.
அது எதுக்கு காசு கொடுத்து வாங்கணும்?
அதுவே அதிகம்ங்கிறியா?
அதுக்கு பேசாம மெடிக்கலுக்கு போனோம்னா 2 மாஸ்க் வாங்கி முன்னால ஒண்ணு பின்னால் ஒண்ணு ஓட்டிட்டு போக வேண்டியதானே.
இன்னொன்னு பண்ணுவேன், இதை விட சிக்கனம்.
என்னங்கம்மா?
அந்த 10 ரூபாயும் ஏன் கொடுக்குற?
என்ன?
அரச மரத்து இலைய இருக்கு பத்தியா, அந்த இலைய வாங்கி அங்கங்க ஒட்டிக்க, அது அந்த 10 ரூபாயும் மிஞ்சும்.
ஆமா, உங்களுக்கு நீங்க ரொம்ப நல்ல எண்ணம் படைச்சவங்கம்மா.
ஏண்டி?
நான் இலைய ஒட்டிக்கிட்டு வீதியில போகணும், தெரு நாய் ஆடு மாடுலாம் வந்து மொத்தமா மேய்ச்சிட்டு போயிடணும். நான் என்ன செய்யறது? அப்புறம் பயம் இருக்கா?
அந்த பயம் உனக்கு இருக்கு, மொத்தமா மேய்ஞ்சிரும்ன்ற பயம் இருக்கு.
மொத்தமா கடுக்கு முழுக்க கடிச்சு போடும். இல்ல கடுக்கு புழுக்கு கடிச்சு போடுமா?
ஐயோ என்னடி இப்படி நீ முகரைய பாரு, அப்படிலாம் பேசாத, புரியுதா?
இல்லம்மா.
அதனால பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்துருக்கோம். இந்த இடத்தை பார்க்க முடியும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. ஆகவே எப்படி இந்த இடத்தை வர்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது,
எப்படிமா எப்படிமா சொல்லுங்கம்மா.
அடியே தோழி, அதுவும் வானத்தை பார்த்தாயா, என்ன தெரிகின்றது?
என்னங்கம்மா? பார்த்தம்மா. ஒரு மசிரும் தெரியாது.
நிலவு தெரியுது, நட்சத்திரம் தெரியுது, தெரிஞ்சாலும் தெரியலைன்னு இங்க வர்றி, தெரியலைனாலும் தெரியுதுன்னு சொல்லணும்.
ஏ என்ன பண்ற?
அதுதான் கதை, புரியுதா?
கரண்ட் கரண்ட்
கொஞ்சம் பாக்கெல்லாம் உள்ள வந்திருப்பேன்.
கரண்ட்.
கால அங்கிட்டு
அம்மா நிலா நட்சத்திரமா பக்கத்து ஒரு வாடகைக்கு போயிருக்கு.
அப்படியா?
ஆமாங்கம்மா.
அந்த நிலைமை பார்க்கும் பொழுது இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம இருக்குன்னு சொல்லணும்.
எப்படி?
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேலை என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன? ஆஹா,
அதுதான்.
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன? இங்கு விளையாடும் காதலனை காண வந்தாயோ, ஒரு நிலையாக மலைத்தவள் அமைதி கொண்டாயோ. கண்டுவிட்ட கோலம் என்ன வங்காள கடலே, என்ன உண்ணாத விடலே, உங்க அக்காளின் மகளே, என்ன முக்காலம் கொடலே, என்ன மாமாலதான் கொஞ்சிடனும் மானே, ஒரு மாமங்கம்மா காத்திருக்கிறானே. வங்காள கடலே என்ன உண்ணாத விடலே, எங்க அக்காளின் மகளே.
காதல் எங்க சொந்தம் என்று தெரியவில்லையா? கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா?
ஐயா போ. என்ன
ஏய், என்னடி பண்ற? ஒரு பொம்பளை அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
பொம்பளை நீ அடக்கம் ஒரு கையில்
ரொம்ப அகற்ற கிளிய போகுது. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா? இங்கு விளையாடும் காதலரை காண வந்தாயோ? உன்னை அறியாமல் மடைத்தவள் திகழ்த்து நின்றாயோ? காண வந்த காட்சி கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே? அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமுதான கவி பாடி செய்தி சொன்னாயோ? அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, அமுதான கவி பாடி செய்தி சொல்லாயோ.
என்னடி நெளியிற?
முகரைய பாரு எப்படி இருக்கு. பொம்பளையா நீ? எவ்வளவு பேர் இருக்காங்க, என்னை எப்படி தெரியல?
நீ ஏன் நீ திறந்துட்டே இருக்க?
அப்படிதான் தெரியுது உன்னுடைய
என்னாச்சு?
ஏ என்னடி எதுவும் கரண்ட்ல எதுவும் கால வச்சுட்டியா?
என்ன என்னடி
என்னடி பெரிய உள்ளி ஆயிட்டாளா?
இல்லம்மா, இந்த மடிப்பு கடையை கூட ஊக்கு குத்திருச்சு, உள்ள போய் குத்திருச்சு.
அச்சோ, குத்திருச்சா?
ஏண்டி, ஆனா இதை எவ்வளவு ஆச்சரியமா கேட்கிற பாரு. அச்சோ, குத்திருச்சாவா? ஏண்டி ஒரு பதஷ்டம் இருக்காது.
நீ இதுக்கே அப்படி அழுகுறியே?
கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா வர்றாங்க. அம்மா
இங்க பாரு, ஒழுங்கா நில்லு, புரியுதா?
சரிங்கம்மா.
அதனால இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
வரைத்து கொண்டே இருக்கலாம், இருந்தாலும் பக்கத்திலே கன்னி பெண் இருக்கு. கண் பார்வை போடுதே கன்ற வைங்க. எங்கடி இவளை காணோம்? எங்க போயிட்டா?
வருவா.
பக்கத்திலே கன்னி பெண் இருக்கு, கண் பார்வை போடுதே சுருக்கு. பக்கத்திலே கன்னி பெண் இருக்கு, கண் பார்வை போடுதே சுருக்கு. லா லா லா. பாதையிலே ஒரு வளைவிருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு. நான் இருக்கும் போது பயம் எதற்கு? என் நாட்டமெல்லாம் உன் மீது இருக்கு. ஆணைக்கும் போதே அது செதுக்கும், இதை அறிந்தும் ஏனோ இருக்கு. பக்கத்திலே கை பார்வை போது நெஞ்சினிலே ஒரு நினைவிருக்கு, வரும் நேசத்தினால் மனம் நிறைஞ்சிருக்கு. நிம்மதியாய் நாமும் வாழ்வதற்கு நல்ல நேரமும் இடமும் கிடைச்சிருக்கு. எங்கும் ஏமும் நிறைந்திருக்கு, அதில் இரு மனமும் கலந்திருக்கு. பக்கத்தில் கை பார்வை போடுது எனக்கு. லா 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 லா. ஆனாலும் ஆடிப்பாடி விளையாடக்கூடிய காவலை பார்க்க மறந்து விட்டோம்.
சோ கண்டிப்பாமா ஆயத்தை கண்ணா இருக்கணும்.
ஆரிய கூத்தாடு நாளும் காரியத்திலே கண்ணாக இருக்க வேண்டும் என வானம்பாடி வரக்கூடிய பறவைகளை காணம்பாடி வரட்டணும் அப்படின்னு இருக்காரு.
விரட்டுவான். அதுக்கு முன்னால இவனை காணுமே.
இருந்தாலும் ஆமா வரலையே அவன். இருந்தாலும் நான் ஒரு கனவு கண்டேன்.
கத்துறாமா கனவா?
அந்த கனவுல யார் வந்தது தெரியுமா?
யார் வந்ததுமா?
யார் வந்தது அப்படிங்கிறத விட என்ன பண்ணினார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
என்ன பண்ணினார்னு ரெண்டே வார்த்தையில சொல்றேன். அந்த மாப்பிள்ளை காதலிச்சான் கைய.
ஐயா பத்தானே நல்லா போனேன்.
போகும்போது நல்லாதான் இருக்குது, அப்புறம் தான் இப்படி ஆயிருது.
ஏண்டி இது என்ன நீ வைத்தியரை பாத்தியா?
மாசமா இருக்கிறேன். அவர் ஒரு ஆள் தான் பாக்கி.
என்ன சொன்னாரு?
விரல் விட்டு பார்த்தாரு.
நீ எத்தனை மாசம்?
எதுக்குள்ள
30. அவர் என்ன மாட்டு ஆஸ்பத்திரியில போய் பார்த்தேன் நானு.
இது எத்தனை மாசம் டி?
32 42 மாசம் ரயில்வே கிடக்கு.
இதெல்லாம் என்னடி கணக்கு? ஏண்டி இப்படியே எப்படி பெற வெட்டுவ?
ஏண்டி அம்மா உள்ள பிறக்கணுமா?
ரொம்ப பவ்யமா கூப்பிடுற.
உங்க கையில தான் இருக்குது.
என்னது?
எனக்கு குழந்தை பிறக்கிறது பிறக்காதது வைத்தியர் சொன்னார், ஆடி பாடி வேலை செஞ்சா பிறக்கிற பிள்ளை சுகப்பிரசவம்.
நான் என்ன மருத்துவ மாதிரி பார்த்துட்டு இருக்கேன்? எப்படி? அப்படியா?
உங்களோட திருவாயால் ஒரு பாட்டு பாடணும், ஏன் புள்ள பிறக்கணும்?
ஏய் பயமா இருக்குடி.
பயப்படாதீங்க.
அப்படி அதான் வயிற்றுக்குள்ளே வச்சு அடிச்சு வளர்க்காத பிள்ளைய.
இல்லம்மா, அப்பவே கண்டிச்சு வளர்க்கணும்.
பிறந்த உடனே அடிச்சு வளர்க்கலாம், வயிற்றுக்குள்ளே வச்சு கண்டிக்காத பிள்ளைய.
இல்ல இல்ல இல்ல, இப்பவே கண்டிச்சு வளர்த்தாதான் ஒழுங்கா இருப்பாங்க.
என்ன
இப்பவே அடிச்சுன்னா அப்புறம் எப்படி வருவேன் அவன்?
பிறக்கும் போதே அக்கிரமம் பண்ணிட்டு பிறக்கிறாங்க.
எத்தனை மாசம் இது?
42 மாசம்.
அப்ப எருமை கண்ணு கூட தான் பிறக்க போகுது.
என்ன சீமை எருமையாறு நடக்கு உள்ள?
ஏங்க பொய்க்கால் குதிரை மாதிரி வந்து நிக்கிற, எப்படி நீ இதை பெத்தெடுக்க போறேன்னு தெரியல. சரி இருக்கடா, அப்பா சொன்ன மாதிரி பறவை விரட்டணும்.
ஆமா ஆமாமா.
இந்த ஒரு விரட்டுல ஒண்ணு அது போகணும், இங்க ஒன்னால முடியாது.
இல்ல நம்ம போயிருவோமா?
நீ போய் அப்படி ஓரமா உட்கார்.
அப்படி இல்ல, நீங்க பாடணும், நான் ஆடணும், என் புள்ள பிறக்கணும். இன்னைக்கே மாத்தி அடிச்சுக்க போறேன்.
ஆமா,
ஆமா,
ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சைகளே ஆலோலம் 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 அழகான பச்சைகளே.
ஏ புள்ள புள்ள
ஏய் மூஞ்சியில மோதிக்கிறாதரி.
அது மோதிக்க நான் பாத்துக்கிறேம்மா. பாடுங்க பாடுங்க.
என்ன அப்படி பண்ணிக்கிற? ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சைகளே ஆலோலம் காண கருங்குயிலே ஆலோலம் காண கருங்குயிலே ஆலோலம் கொள்ளக்கார கூட்டங்களே.
எங்கடி எங்கடி
எங்கடி புள்ள?
காண தேடுங்க.
நல்லா பாரு.
எங்கடா இருந்துச்சு காண? எங்க என்னடி கோழி அன்னைக்கு மூளை தெரியல மாதிரி. அம்மா அப்பா அப்பா
அந்த புள்ளைய இப்ப கொன்னு இப்படிதான் போக போறேன்.
இல்ல அவ கொன்னு போட்டு கொலை கேஸ்ல உள்ள போக போறான், வேற ஒண்ணும் இல்ல. ஏண்டி
இந்த புள்ள இந்த பாடு ஒத்துறிய.
உனக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், புள்ளைய காணான்னு கூட்டத்தோட கொய்ந்தா போடாத, குழந்தைய காணான்னு சொல்ல புரியுதா? பறவையினம் சேரும் கூட்டங்களே கையிலே கவன் இருக்க பாருங்களே, பறவையினம் சேரும் கூட்டங்களே கையிலே கவன் இருக்க பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க பாசையா, நீங்கள் ஆரவாரம் செய்வது உங்க பாசையா.
உள்ள இளங்கொடி போட்டுருச்சு. இது யாரையும் மனசு கஷ்டப்படுத்தல, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு. அவன் நான் போயிட்டு வரவா? ஆலோலஞ்சோ
ஏ என்னடி அது? நல்ல ஆலமரமா பா. நல்ல அது என்னது?
உள்ள முட்டை ஓட்டுருக்கு போய் உட்கார்ந்து.
நல்ல ஆலமரமா பார்த்து கட்டி விடு.